இலகு வழியில் இங்கிலிஷ். அனைவரும் வாய் விட்டு ஈஸியா சரளமா இங்கிலிஷ் சட்டென பேசிட ஒரே ஒரு வழி பயிற்சி தாங்க. நாம் அன்றாடம் பேசிடும் வாக்கியங்கள் தினம் 10 பார்த்துடலாம். வீடியோ பார்வையிடும் அனைவரும் வாய் விட்டு சொல்லி பாருங்க, கூச்சப்படாதீங்க. தவறாம கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சது தானே அப்படின்னு அலட்சியம் பண்ணாதீங்க. மேலும் இதே மாதிரியான வீடியோக்களை பார்வையிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்போதான் உங்களை சுற்றிலும் ஆங்கிலம் பேசக்கூடியவர்களை நீங்களே உருவாக்கிட முடியும். இலகுவா பயிற்சி பண்ணிடலாம். Come on, let's start the practice. எல்லாத்துக்கும் ஒவ்வொரு காலம் இருக்கு. இது எப்படி ஆங்கிலத்துல சொல்லலாம்? There is a time for everything. There is a time for everything. Again, there's a time for everything. ஏன் இவ்வளவு நேரமாகுது? இது எப்படி ஆங்கிலத்துல கேட்கலாம்? Why does it take so long? Why does it take so long? மறுமுறை கேட்டு பார்ப்போமா? Why does it take so long? எவ்வளவு நேரம் எடுக்கிறது? How long does it take? How long does it take? எவ்வளோ நேரம் எடுத்தது? How long did it take? How long did it take? அப்படின்னா எவ்வளோ நேரம் எடுக்கும்? இது எப்படி கேட்கலாம்? How long will it take? How long will it take? அவள் கிட்டத்தட்ட முடித்து விட்டாள். ஏதாவது ஒரு செய்கிற வேலையை முடிக்கிற கட்டத்துக்கு கிட்ட வந்துட்டா. இது எப்படி ஆங்கிலத்துல சொல்வோம்? She is almost done. She is almost done. அப்போ நான் கிட்டத்தட்ட முடித்து விட்டேன். I am almost done. I am almost done. அவர்கள் கிட்டத்தட்ட முடித்து விட்டார்கள். They are almost done. They are almost done. Again, they are almost done. உங்களுக்கு காரை எவ்வாறு ஓட்டுவதென்பதை நான் கற்பிப்பேன். இது எப்படி ஆங்கிலத்தில் சொல்வோம்? நான் கற்பிப்பேன். I will teach you how to drive a car. I will teach you how to drive a car. Again, I will teach you how to drive a car. இதை எவ்வாறு தீர்ப்பது என்பதை நான் விளக்கமளிப்பேன்.
விளக்கமளித்தல், explain. I will explain to you how to solve this. I will explain to you how to solve this. எங்களோட மறுமுறை சேர்ந்து சொல்லி பாருங்க. எல்லாரும் வாய் விட்டு சொல்லுங்க. I will explain to you how to solve this. இதை முடித்துக் கொள்ள நான் உங்களுக்கு உதவுவேன். I will help you finish this. I will help you finish this. உன்னை பார்ப்பதை நான் ஒருபோதும் மறக்க மாட்டேன். அதாவது ஒருவரோடு பார்த்து அவரோடு செலவிடுகின்ற அந்த தருணத்தை நீங்க எப்பவுமே மறக்க மாட்டீங்க. இது எப்படி ஆங்கிலத்துல சொல்லலாம்? I will never forget seeing you. இங்கு seeing என்பது வினைச்சொல்லாக வரவில்லை, பார்த்தல் என்னும் செயலை குறிக்கின்ற ஜெரண்ட் தொழில் பெயராக வந்துள்ளது. I will never forget seeing you. Again, I will never forget seeing you. அவளை சந்திப்பதை நீ ஒருபோதும் மறக்க மாட்டாய். You will never forget meeting her. You will never forget meeting her. நான் உனக்கு சிறு அறிவுரை கூறுகிறேன். ஒரு சிறு அறிவுரை கூறுகிறேன். அதாவது கூறுவதற்கு எங்களுக்கு அனுமதி கேட்க போகிறோம். Let me give you a bit of advice. Let me give you a bit of advice. எங்களோட சேர்ந்து சொல்லி பாருங்க எல்லாரும். Let me give you a bit of advice. என்னால கனவுல கூட இதை பற்றி நினைக்க முடியாது. கனவு கூட காண இயலாது இதை பற்றி. I can't even dream about it. I can't even dream about it. நான் இனி இதை செய்ய மாட்டேன். இதுவரைக்கும் செய்துட்டீங்க, ஆனா இப்ப முடிவெடுக்கிறீங்க இனிமே செய்ய மாட்டேன் அப்படின்னு. இதை எப்படி சொல்லலாம்? I don't do this anymore. I don't do this anymore. அவள் இனி இதை செய்ய மாட்டாள். இது எப்படி சொல்லலாம்? ஐ என்பதற்கு பதிலாக அவள், she என்பதை போட்டால் அவ்வளவுதான், ரொம்ப easy. She won't do this anymore. She won't do this anymore. அப்போ அவன் உங்களுக்கு இனி உதவ மாட்டான். He won't help you anymore. He won't help you anymore. அப்படின்னா அவர்கள் இனி இங்கு வர மாட்டார்கள். இது எப்படி சொல்லலாம்? They won't come here anymore. They won't come here anymore. இங்கு won't என்பது எதை குறித்தது? Very good. Will not. Won't.
இதை உங்களுக்கு எப்படி சொல்வதென்று தெரியவில்லை. அதாவது அவ்வளவு கடினமா இருக்குது, உங்களுக்கு ஃபீலிங்கா இருக்கு, அவங்களுக்கு எப்படி இதை சொல்றது அப்படின்னு. இது எப்படி ஆங்கிலத்தில் சொல்வோம்? I don't know how to tell you this. I don't know யாருக்கு? எனக்கு தெரியல. என்ன தெரியல? How to tell you this. How to tell you this. எல்லாத்தையும் சேர்த்து மறுமுறை எல்லாருமே கூட சேர்ந்து வாய் விட்டு சொல்லுங்க. I don't know how to tell you this. இதை அவளுக்கு எப்படி கொடுப்பதென்று தெரியல. நீங்க ஒரு ஆள்கிட்ட கொடுக்கணும், ஆனா எப்படி கொடுக்குறேன்னு உங்களுக்கு வழி தெரியல. I don't know how to give this to her. I don't know how to give this to her. அது நல்லபடியா நடக்குது, கவலை வேணாம். இது எப்படி ஆங்கிலத்துல சொல்வோம்? நடக்குது. It goes well. No worries. It goes well. No worries. அது சீராக நடைபெறுகிறது, கவலை வேணாம். It happens smoothly. No worries. It happens smoothly. No worries. Now this is your time. அவள்கிட்ட எப்படி கேட்பதென்று தெரியல. அவன் அவளுடன் இனி போக மாட்டான். அங்கு போக எவ்வளோ நேரம் எடுக்கும்? Please comment your answers because practice makes you perfect. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருப்பின் இப்பவே ஒரு லைக் பண்ணிட்டு மற்றவர்களும் பயனடைய ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இதே போல் மேலும் வீடியோக்களை பார்வையிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for watching.